இருதயம் இருக்கிற இடத்துல பொக்கிஷம் இருக்காது. பொக்கிஷம் இருக்கிற இடத்துல இருதயம் இருக்கணும். ரைட்? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? கர்த்தர் நம்மள்ட்ட என்ன கேட்கிறார்? என் மகனே உன் இருதயத்தை. அப்ப இருதயம் வரக்கு முன்னாடி என்ன வரணும்? இப்போ வாய் வராது. பொக்கிஷம் வந்தாதான் அங்க என்ன வருமா? கிங்டம் மைண்டடா இருக்கணும்னா உங்களுடைய பொக்கிஷம் கிங்டம்ல விதைக்கணும், ராஜ்யத்துல விதைக்கணும். ராஜ்யத்துல நல்ல நிலத்துல விதைச்சீங்கன்னா உங்க இருதயம் அங்க போயிரும். வேதம் சொல்லுது, தேவனதை திருடாதீங்கன்னு போட்டிருக்கு. இதுல தேவனுக்குரியதை திருடாதீங்க. First portion belongs to God. First portion belongs to God. 10,000 ரூபா வரும்போது 1000 ரூபா கொடுக்கறது நமக்கு பெருசாக தெரியல. ஆனால் 1 லட்சம் சம்பளம் வரும்போது 10,000 ரூபான்னும் போது நமக்கு நம்பர்ஸ் என்ன ஆகுது? பெருசாகுது. நான் சொல்கிறேன், நம்பர்ஸை பார்க்காதீங்க. There are principles in the world. ஆமாம், கர்த்தரை கனம் பண்ணுங்க. உங்கள் மேல் ஆசீர்வாதத்தை வருஷிக்க மாட்டேனோ என்று அதனால் என்னை என்ன பண்ணுங்கள், சோதித்து பாருங்கள் என்று சேனைகளின் கர்த்தர். பைபிள் ஒரு வசனம் இருக்கு தெரியுமா? அவன் பொக்கிஷம் எங்கேயோ அங்கே அவன். ரைட். இது நிறைய நேரத்தில் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். இருதயம் இருக்கிற இடத்துல பொக்கிஷம் இருக்காது. பொக்கிஷம் இருக்கிற இடத்துல இருதயம் இருக்கணும். ரைட்? புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இருதயம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கக்கூடாது? ஆனா பொக்கிஷம் இருக்கிற இடத்துல கர்த்தர் நம்மள்ட்ட என்ன கேட்கிறார்? என் மகனே உன் இருதயத்தை. அப்ப இருதயம் வரக்கு முன்னாடி என்ன வரணும்? இப்போ வாய் வராது. பொக்கிஷம் வந்தாதான் அங்க என்ன வருமா? கிங்டம் மைண்டடா இருக்கணும்னா உங்களுடைய பொக்கிஷம் கிங்டம்ல விதைக்கணும், ராஜ்யத்துல விதைக்கணும். ராஜ்யத்துல நல்ல நிலத்துல விதைச்சீங்கன்னா உங்க இருதயம் அங்க போயிடும். ஆமா, இருதயம் அங்க போயிடும். எதை எங்க வச்சுட்டு வரீங்களோ அங்க போயிடும் இருதயம். நான் இன்னைக்கு காலையில பைக்ல வந்தேன். பைக்ல வரும்போது என்னுடைய 2 ஃபோனையும் பைக்ல முன்னாடி வச்சுக்கிட்டு எடுக்க மறந்துட்டு மேலே வந்துட்டேன். நான் வந்து 15 நிமிஷம் ஆயிடுச்சு. 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் என் பேக்ல இருந்து ஐபேட் எடுக்கும்போது தான் பார்க்குறேன் மொபைலை காணோம். இப்போ உடனே ஹேய் காஸ்ட்லி மொபைல் பொக்கிஷம் அது எங்கே இருக்கும்? அங்கே என் இருதயம் என்ன பண்ணுது? உடனே ஒரு தம்பி கூப்பிட்டு ஓடுப்பா ஓடுப்பா எடுத்துருவானா, அது அங்கே இருந்துச்சு. அவன் என்ன பண்ணிட்டான்? உங்கள் பொக்கிஷத்தை எங்கே போடுறீங்களோ உங்கள் இருதயம் ஃபாலோ பண்ணும். பொக்கிஷத்தை உலகத்தில் போட்டுறாதீங்க, பொக்கிஷத்தை ராஜ்யத்தில் போடுங்க. இங்கே தான் பிசாசு டைவர்ட் பண்ணுவான். கவனிங்க கவனிங்க கவனிங்க. கர்த்தர் சொன்னார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, எகிப்தியருடைய கண்களில் உங்களுக்கு தயவு கிடைக்க பண்ணுவேன், போகும்போது அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க உனக்கு என்ன பண்ணுவாங்க? கொடுப்பாங்க. வேதம் சொல்றது பொன்னோடும் பொருளோடும் புறப்பட செய்தார். எதோட புறப்பட்டு வந்தாங்களாம்? பொன்னோடும் பொருளோடும் புறப்பட்டு வராங்க. இப்ப நான் கேட்கிற இஸ்ரவேல் ஜனம் கையில் வச்சிருக்கிற பொண்ணெல்லாம் யாருடையது?
எகிப்தியர் கொடுத்தது. இத்தனை நாளா நீ உட்கார்ந்து அவங்க காதுல இருக்கிறத பார்த்து உங்க காதுல ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சில, அவங்க கழுத்து நிறையா இருக்கும் உனக்கு ஒண்ணும் இல்லைன்னு நினைச்சில. When I send a favor, everything will be transferred to you. இவன் கனவுல கூட நினைச்சு பார்க்கலாம். ஆனா கர்த்தர் வானத்தின் பலகணிகளை திறந்து ஒரு ஐடியா கொடுக்கிறார். Ask and it will be given to you. கேளு கொடுப்பான்றாரு. வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப கர்த்தர் மோசேட்ட சொல்றாரு, இப்ப நாம என்ன பண்ண போறோம்னா ஆசரிப்பு கூடாரத்தை கட்ட போறோம். வாங்கிட்டு வந்தாங்களா அதெல்லாம் கொடுக்க சொல்லுங்கிறாரு. அவன் சம்பாதிச்சதுல கொடுக்க சொன்னாரா இல்ல கர்த்தர் கொடுத்ததுல கொடுக்க சொன்னாரா? எத்தனை பேர் சொல்றீங்க இன்னைக்கு எனக்கு இருக்கிறதெல்லாம் கர்த்தர் கொடுத்தது? அப்ப கர்த்தர் கொடுக்கும்போது கை வரணும். அவன் அவங்கள்ட்ட இருந்து பொண்ணை கேளுங்கிறாரு. என்னங்க பிரதர், ஆண்டவர் கொடுத்துட்டு பிடுங்கிடுவார் போல. இல்ல இல்ல, கொடுத்துட்டு வாங்கினாருன்னா அதை விட பெருசா கொடுப்பாருங்கிறேன் நான். ரைட். இப்ப என்ன பண்றாருன்னா, மோசே மேல போய் ப்ளூ பிரிண்ட் வாங்க போயிட்டார் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவரே அது எப்படி கட்ட வேண்டும், என்ன மெட்டீரியல் எல்லாம் ப்ளூ பிரிண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது பிசாசு கீழே ஜனங்களை டைவர்ட் பண்ணிட்டான். மோசே வர லேட் ஆகும், இந்த நகையெல்லாம் அப்படியே காளையாக்கிடலாம். தேவனுக்காக கொடுக்க வேண்டியதை இன்னொரு பக்கம் பிசாசு திசை திருப்புறான். Before he comes, we are investing in an idol. தேவனுடைய ராஜ்யத்துல கர்த்தர் உன்னை கட்டணும்னு பிளான் பண்ணி போய் ஜனங்கள்ட்ட கேளுன்னு சொல்லும் பொழுது சொன்ன போது அதுக்கு முன்னாடியே பிசாசு இவங்களை டைவர்ட் பண்ணி ஒரு காளையை தங்கத்தினால் செய்து விட்டான். நீங்க ஆசீர்வதிக்கப்படக்கூடாதுன்னு நினைக்கிறான் பிசாசு. அதனாலதான் ராஜ்யத்துல விதைச்சிடக்கூடாது, வேற பக்கம் போடு, உனக்கு நீ பேர் சம்பாதிச்சுக்கோ, உனக்கு நீ பெயர் உண்டாக்கும்னு நினைக்கிறான். ஆண்டவர் சொன்னாரு, மனப்பூர்வமா கொடுக்குறவன்ட்ட மாத்திரம் வாங்கு, மற்றவங்கள்ட்ட வாங்காதன்ட்டாரு. ஆமா, ஈவன் இன் your giving, கர்த்தர் உங்க பணத்தை பார்க்கல, உங்க மனசை பார்க்குறார். கர்த்தர் உங்க பணத்தை பார்க்கல, உங்க மனசை பார்க்குறாரு. மனது கஷ்டப்பட்டுட்டு ஒருவரும் ராஜ்யத்தில் கொடுக்க வேண்டாம். அது உங்களுக்கும் பிரயோஜனமா இருக்காது, ராஜ்யத்துக்கும் பிரயோஜனமா இருக்காது. Giving is all about heart matters. ஆமா.